உங்க குழந்தைக்கு பத்து வயது ஆயிடுச்சுனாவே இந்த ஸ்கீம்ல நீங்க investment பண்ணி உங்களுடைய அமௌண்ட் வந்து சேமிச்சு வைக்கலாம். மெச்சூரிட்டி பீரியட் வரும்போது உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். அது என்ன Scheme, அது எங்க இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். post office ல நிறைய Scheme வந்து அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட Scheme வந்துட்டு post office ல இருக்கு. இந்த ஸ்கீம்ல நீங்க investment பண்றது மூலியமா உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வரலுமே வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய வயது பத்து நிரம்பியிருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து வயதுக்கு மேற்பட்ட யாருனாலுமே இந்த ஒரு ஸ்கீம்ல வந்துட்டு investment பண்ணலாம். ஸ்டார்டிங் நீங்க தௌசண்ட் ருபீஸ்ல இருந்தே வந்துட்டு investment பண்ணலாம். அதிகபட்ச வரம்பு அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளோ வேணாலும் இதுல வந்து investment பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம்ல நீங்க அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வந்துட்டு investment பண்றீங்க அப்படின்னா, இல்ல நான் ஒரே இதா வந்து investment பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க investment பண்ணாலும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வட்டியோட சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரலுமே கிடைக்கும். ஸோ interest ஓட உங்களுக்கு வந்து அதிகப்படியான ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். இதுல வந்துட்டு எயிட்டீன் சி படி உங்களுக்கு வரி சலுகைகள்லாம் இருக்கு. இதுல வந்து டிடிஎஸ் பிடிப்பம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்துட்டு நீங்க முன்னாடியே வந்து இந்த ஸ்கீம்ல இருந்து குவிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையுமே பண்ணிக்கலாம். அது இந்த மூணு ரீசனுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது மூலியமா நீங்க வந்துட்டு இந்த ஸ்கீம்ல வந்துட்டு வந்துட்டு குவிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ஸ்கீம்ல இருந்து வந்துட்டு நீங்க குவிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் கோர்ட் ஆர்டர்லாம் இருக்கு, அதாவது இந்த Scheme ரிலேட்டடா நீங்க வந்து குக் பண்ணணும் அப்படின்ற ஒரு சில காரணங்களால கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அதன்படியுமே நீங்க இந்த ஸ்கீம்ல இருந்து குவிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க பத்து வயதுக்கு மேற்பட்ட உங்க குழந்தைகளுக்கா இருக்கட்டும், இல்ல யாருனாலும் வந்துட்டு இந்த ஸ்கீம்ல வந்து investment பண்ணலாம். ஆயிரம் ரூபாயில இருந்து உங்களுடைய investment வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இதை வந்து எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது வெப்சைட்ல நேஷனல் Scheme இன்ஸ்டிடியூட் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள நீங்க நேஷனல் சேவிங் schemes அப்படின்ட்டு போயிட்டு அங்க வந்து schemes ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல வந்து நீங்க எந்த Scheme வந்துட்டு நீங்க சூஸ் பண்றீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபார்ம் ஒன்னு வந்து ஓப்பன் ஆகும். அந்த இதுல வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்க ஃபில் பண்ணி நீங்க ஆன்லைன்லேயே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை நான் post office க்கு போய் பண்றேன் அப்படின்னாலுமே நீங்க இந்த Scheme இந்த ஸ்கீம்ல நான் investment பண்ண போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதை ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மும் நீங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலியமா நீங்க எவ்வளோ நாளும் இதில் investment பண்ணி உங்களுடைய ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா, அதாவது நான் ஷார்ட் ஷார்ட் டேர்ம் வந்துட்டு investment பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த ஒரு Scheme வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.